ஜாதி மல்லி செடி பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் லைட்டாக ஒரு சாஃப்ட் ப்ரூனிங் பண்ணி விட்டுட்டு இன்றைக்கி நான் அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ஃப்ரீ homemade fertilizer ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கான ரிசல்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வரக்கூடிய புதிய தளிரில் நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கும். செடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருக்கும். ஜாதி மல்லி பூச்செடியை நான் மாடி தோட்டத்தில் கட் பண்ணி விட்டு செடியாக வளர்த்திட்டு இருக்கேன். நீங்கள் பந்தல் போட்டு படர விட்டுருக்கீங்க அப்படின்னா இந்த fertilizer பயன்படுத்தும் போது இன்னும் நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த கட் பண்ணதை நீங்கள் தூக்கி வீசாமல் கம்போஸ்ட் பின்னில் சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு செடிக்கு மூடாக்கா பயன்படுத்துங்க. நான் தக்காளி செடிக்கு மூடாக்கா பயன்படுத்தியிருக்கேன். இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ஹோம்மேட் ஃப்ரீ fertilizer நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை பயன்படுத்தினாலே போதும், நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கும். இந்த fertilizer ரெடி பண்ணுறதுக்கு அரை ஸ்பூன் ஃப்ரெஷ் டீ பவுடர் எடுத்துக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் முட்டையோட பவுடர் பயன்படுத்துங்க. அடுத்தது 1 ஸ்பூன் வேப்ப புண்ணாக்கு. இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா கலந்துட்டு தொட்டியோட மண்ணை லைட்டாக கிளறி விட்டுட்டு இந்த fertilizer பயன்படுத்துங்க. அதே மாதிரி உங்கள் தொட்டியோட அளவை பொறுத்து நீங்கள் இந்த fertilizer கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். உங்கள் தொட்டி சின்னதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் குறைச்சி பயன்படுத்துங்க. ஆனால் மாதத்துக்கு ஒரு முறை மட்டுமே பயன்படுத்துங்க. என்னோடய தொட்டி நல்ல பெரிய தொட்டின்றதுனால நான் இந்த அளவுக்கு பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் இந்த fertilizer பயன்படுத்தினதுக்கப்புறம் எப்போதும் போலவே செடிக்கு நல்லா நிறைய தண்ணி ஊற்றி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த fertilizer ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதுக்கான ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.